எக்காளம், திமிலை, பம்பை, தாளம் என்பது சமய சடங்குகளில் பயன்படுத்தப்படும் கிராமிய இசைக்கருவிகள். கிபி பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்தது. எக்காளம் என்பது நான்கு பித்தளை அல்லது தாமிர குழாய்கள் சேர்ந்து வைத்து வாய் வைத்து ஊதும் துளையுடன் கூடிய இசைக்கருவியாகும். எக்காளம் ஊதுவது வெற்றியின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஆலய வழிபாடு மற்றும் ஊர்வலங்களில் இது இசைக்கப்படுகிறது. எக்காளம் இசையை கேட்க கம்பீரமாக இருக்கும். திமிலை என்பது தமிழர் இசைக்கருவிகளில் ஒன்றாகும். இது மரத்தினால் செய்யப்பட்டு தோலினால் கட்டப்பட்ட தோற்கருவியாகும். இது பாணி எனவும் அழைக்கப்படுகிறது. மணற்கடிகார வடிவில் இருக்கும் திமிலை இசைக்கருவியானது கேரளா மற்றும் தென்னிந்திய கோயில்களில் இசைக்கப்படுகிறது. நன்கு செப்பம் செய்யப்பட்ட பலா மரத்தில் செய்யப்பட்டு கன்றின் தோலால் மூடப்பட்ட இருமுக முழவுக் கருவிகளில் ஒன்று. இக்கருவி பஞ்சவாத்தியம் என்றும் அழைக்கப்படுகிறது. தாளம் எனப்படுவது ஒரு கஞ்ச வகை தமிழர் இசைக்கருவி. இதற்கு சிங்கி, மணி, ஜாலர் என்று வேறு பெயர்களும் உண்டு. இது கைக்கு அடக்கமானதாக வட்ட வடிவிலான உலோகத்தினால் ஆன இரு பாகங்களை கொண்டது. இரண்டையும் சேர்த்து தட்டி தாளம் எழுப்புவார்கள். பல்வேறு இசைக்கருவிகள் சேர்ந்து வாசிக்கப்படும் போது இசையின் கால அளவுகளை நெறிப்படுத்தும் கருவிதான் இந்த தாளம்.